Don't lie.
ஹைடிஸ் வணக்கம். நம்ம Chennai Azhagi international beauty training அகாடமியில் ஃப்ரீ கிளாஸ் போயிட்டுருக்கு, எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஃப்ரீ கிளாஸ் சர்டிஃபிகேட்டுன்றது 3 மந்த் கோர்ஸ்க்கான சான்றிதழ். அந்த சான்றிதழுக்கும் இந்த சான்றிதழுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. அதுக்கான விளக்கம் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ. இது என்ன, ஏன் இந்த வீடியோ, எதுக்காக இந்த சர்டிஃபிகேட் வாங்கியே ஆகணுமா, கட்டாயம் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் வேலை செய்ய முடியுமா, இந்த மாதிரி நிறைய நிறைய கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு பதிலாக இருக்கும். சரிங்களா? சர்டிஃபிகேட் அப்படின்றது எதுக்காக? நீங்கள் 10th படிச்சிருக்கீங்க. 10th முடித்ததுக்கப்புறம் ஒரு 11th சேரணுன்னா உங்களுக்கு முறையான ஒரு இடத்துல இருக்க ஒரு சர்டிஃபிகேட் கிடச்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் 11th join பண்ணவே முடியும். அதுபோல் தான் நீங்கள் 12th முடிச்சிருந்தா தான் டிகிரி ஜாயின் பண்ண முடியும் இல்லைங்களா? ஒரு வேளை 10th முடிச்சிருக்கீங்கன்னா டிப்ளமோ ஆட் ஆக முடியும். ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் மூலாதாரமாக இருக்கிறது சான்றிதழ். சான்றிதழ் இல்லை அப்படின்னா உங்களை டிப்ளமோ கோர்ஸுக்கு சேர்த்துக்கிறாங்களா? இது ஏன் இந்த கேள்வி கேட்க வரேன் அப்படின்னா, டிப்ளமோ ஒரு தொழிற்கல்வின்னும் போது தொழில் தெரிஞ்சால் மட்டும் போதும், எனக்கு சான்றிதழ் வேணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் சான்றிதழ் இருந்தால் தான் உங்களை ஒர்க்லேயே சேர்த்துப்பேன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பக்கத்தில் இருந்தும் வாதங்கள் போகலாம். ஆனால் நியாயமான ஒரு சில விஷயங்கள் நமக்கு இருக்குது, அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல சான்றிதழ் வந்து ஒரு ஐப்ரோ பண்ணாது, ஃபேஷியல் பண்ணாது, ஹேர் கட் பண்ணாது, மெகந்தி போடாது, எதுவுமே பண்ணாது. ஆனால் நான் மெகந்தி போடுவேன், நான் மெகந்தி ஆர்டிஸ்ட் தான், நான் பியூட்டிஷியன் தான் அப்படின்னு நீங்கள் யாராவது சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா யாராவது உங்களை நம்புகிறாங்களா? அப்படி நம்பணும் அப்படின்னா அதுக்கு சான்றிதழ் ஒரு முக்கிய ஆதாரமாக இருக்குது இல்லையா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஐப்ரோ பண்ணுறதுக்கோ, ஃபேஷியல் பண்ணுறதுக்கோ, ஒரு ஹேர் கட் பண்ணுறதுக்கோ, மெகந்தி போடுறதுக்கோ உங்களுக்கு சான்றிதழ் வேணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு பார்லர் வச்சு ரன் பண்ணும்போது உங்களை யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா நான் படிச்சுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சான்றிதழ் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் இல்லையா? அதுக்கு நம்ம சென்னை அழகியில் 3 மந்த்து ஆன்லைன் கோர்ஸ் நடத்தி நம்ம ஃப்ரீ கோர்ஸ் சர்டிஃபிகேட்டும் நாங்கள் தரோம். இது எந்த அளவுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட 3 மந்த் கோர்ஸ் சர்டிஃபிகேட்டை வந்து ஊராட்சியிலையோ இல்லை வீடுகளில் நீங்கள் கிராமப்புறங்கள்லையோ பார்லர் வைக்கிறதுக்கு போதுமான ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் ஒரு சிட்டியில் நகராட்சியில் பார்லர் வைக்கிறீங்க அப்படின்னா முறையான கல்வி முடிச்சிருக்கீங்களா அப்படின்றது கட்டாய அவசியம். எந்த கவர்மெண்ட் வந்து என்னை கேட்டுச்சு, என்னெல்லாம் ஒன்றும் கேட்கலையே அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி பியூட்டிஷியன் ஃபீல்டு ரொம்ப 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 அதிகமாக வளர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கு. நிறைய ப்ராப்ளம்ஸையும் சந்திச்சுக்கிட்டே இருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நம்மளை நோக்கி வராமல் பார்த்துக்கிறதுக்கு நம்ம முறையாக பயின்று தான் இந்த ஒர்க் பண்ணுறோம் அப்படின்ற அத்தாட்சியை நம்ம கையில் வச்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த சான்றிதழ். மற்றபடி 3 மந்த் கோர்ஸ் சர்டிஃபிகேட் முடித்து நான் சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுத்துருக்கல, அதை வச்சே நீங்கள் பார்லர் ஓப்பன் பண்ணலாம். ஆனால் இது எதுக்காக அப்படின்னா, ஒரு ஸ்கின் ட்ரீட்மெண்ட், ஹேர் ட்ரீட்மெண்ட்டு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போல்லாம் galvanic facial, high frequency facial, hydra facial இதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அப்போ அது மூலிமா ஸ்கின்னுக்கு ஏதாவது டேமேஜ் ஆகிடுச்சுன்னா உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வரலாம். அப்போ நீங்கள் முறையாக பயிற்சி பெற்று தான் நீங்கள் சொல்லித்தரீங்க அப்படின்றதுக்காக தான் நம்ம டிப்ளமோ வகுப்புகள் நம்ம நடத்தி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் கோர்ஸை ஃபுல்லாக ஃபுல்ஃபில் பண்ணுறோம், ஃப்ரீயாகவே சொல்லித்தரோம். நீங்கள் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் ரெக்கார்ட் நோட் சப்மிட் பண்ணியிருக்கணும். உங்களுடைய திறமைகள் நீங்கள் நாங்கள் கொடுக்குற கொஷின் பேப்பருக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கணும். இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு நீங்களே தேர்ச்சி பெற்று நம்ம தேர்ச்சியா இல்லை தேர்ச்சி இல்லையான்றது நீங்களே உணர்றீங்க. இப்போ நான் எதுக்காக இந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன் அப்படின்னா, இது வந்து ஒரு என்னுடைய பொண்ணுடைய சர்டிஃபிகேட் தான் உங்களுக்கு உதாரணமாக காமிச்சிட்ருக்கேன். என்கிட்ட வர சர்டிஃபிகேட் எல்லாமே உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன். அப்பப்போ கான்வெகேஷன் முடிஞ்ச உடனே கொடுத்துருவோம். எங்ககிட்ட யாருது இருக்கும், வாங்காதவங்களது தான் இருக்கும். அதுபோல் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்கா ஸ்டூடெண்ட்டோடைய பாதூர் நிஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டூடெண்ட்டோடைய சர்டிஃபிகேட் தான் இது. லாஸ்ட் இயர் தான் முடித்தாங்க அவங்க. என்ன டியூரேஷன்னா ஐசிவியோடைய diploma in advance skin care, hair care, makeup artist அப்படின்ற கோர்ஸை முடித்தாங்க. 1 இயர் கோர்ஸு. இது ஆன்லைன்லேயே அவங்க முடித்தாங்க. எங்கிட்ட ஹைட்ரா ஃபேஷியல் முடிச்சிருக்காங்க, ஹேர் கட் முடிச்சிருக்காங்க. இது இல்லாமல் ஃப்ரீ கோர்ஸ் 3 மந்த் கோர்ஸும் முடிச்சிருக்காங்க. 1 இயர் டியூரேஷனில் இவங்க கோர்ஸ் முடிச்சிருக்காங்க. இதில் என்ன சப்ஜெக்ட் வருது? Skin care, hair care, eye care, makeup, mehndi, spa therapy. இது எல்லாமே ப்ராக்டிக்கல் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட். இதெல்லாம் எப்படி ப்ராக்டிக்கல் மார்க் போடுவீங்க அப்படின்னு சில பேர் கேட்டிருக்கீங்க. மார்க் வந்து நீங்கள் டெய்லியும் வாட்ஸ்அப் குழுவில் எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கிறீங்க அப்படின்றத வச்சு மார்க் வரும். நீங்கள் ரெக்கார்ட் நோட் சப்மிட் பண்ணுறீங்க இல்லையா, அதில் நீங்கள் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கீங்க அதை வச்சும் சர்டிஃபிகேட் வரும். இவங்க ஸ்ரீலங்காவிலேருந்து முடிச்சிருக்க ஒரு ஸ்டூடெண்ட். நெக்ஸ்ட் வந்து ஸ்ரீலங்காவில் டீச்சர் ட்ரைனிங் வர இருக்குது. அந்த டீச்சர் ட்ரைனிங்கில் இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு சேர்த்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து துர்கா தேவியோட சர்டிஃபிகேட்டு. இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்லேருந்து வரலாம். இவங்க இந்த டிப்ளமோ கோர்ஸை என்னென்ன கோர்ஸ் முடிச்சிருக்காங்க அப்படின்னு காமிக்கிறேன். இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவங்க பாருங்கள், 2019வது வருடம் diploma in beautician and makeup artist basical கோர்ஸை முடிச்சிருக்காங்க. சரிங்களா? இந்த பேசிக்கல் கோர்ஸில் என்னெல்லாம் வரும்னா beauty therapy, hair dress, hair spa, makeup, waxing. இது வந்து பேசிக் லெவல் மட்டும்தான் வரும். இது வந்து 6 மந்த் கோர்ஸு.
Diploma in beautician faculty training, இது வந்து 2021 to 22 முடிச்சிருக்காங்க. இது எப்போ முடித்தாங்கன்னா அட்வான்ஸ் முடிச்சுட்டு பேசிக்காக முடிச்சிருக்காங்களே, அட்வான்ஸ் முடிச்சுட்டு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்காங்க. இந்த டீச்சர் ட்ரைனிங் நமக்கு அவசியமா அப்படின்றதுக்கான ஒரு பதிலையும் நான் சொல்கிறேன். இதில் என்னெல்லாம் வருது, இந்த டீச்சர் ட்ரைனிங்கில் என்ன வருது? பியூட்டிஷியன் முடித்தவங்க மட்டும்தான் இது வாங்க முடியும். பியூட்டிஷியன் முடிக்காத, டிப்ளமோ முடிக்காத யாரும் இந்த டீச்சர் ட்ரைனிங் அட்டன் பண்ண முடியாது. ஒரு பேசிக்கலாவது பியூட்டிஷியன் டிப்ளமோ நீங்கள் முடிச்சிருக்கோம். இல்லை பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில், ஃபிசிக்கலி எப்படி நம்மளுடைய ஸ்கில்லை, அதாவது தகுதியை வளர்த்துக்கணும் அப்படின்றதையும், லீடர்ஷிப் குவாலிட்டி, லீடர்ஷிப்னா என்ன, எல்லாரையும் ஒருங்கிணைச்சி ஒரு ஸ்டூடெண்ட்டை நம்ம எப்படி, இப்போ நம்ம இன்ஸ்டியூட்டில் ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்தாப்புல வந்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும், அவங்களாலேயே நிறைய ப்ராப்ளம்ஸ் இன்ஸ்டியூட்டில் கிரியேட் ஆகும். அதெல்லாம் எப்படி நான் சால்வ் பண்ணணும் அப்படின்றதையும் அவங்க கற்றுக்குறாங்க. பிஸ்னஸை டெவலப் பண்ணுறாங்க, பார்லரும் ஸ்பா மேனேஜ்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. டீச்சிங் டெக்னிக்கும் எப்படிலாம் நான் டீச் பண்ணணுன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. கம்ப்யூட்டரை எப்படிலாம் ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு நம்ம ட்ரைனிங்காக கொடுக்குறோம். இதெல்லாம் கிளாஸ் கிடையாது, ட்ரைனிங். இந்த ட்ரைனிங் முடிஞ்ச உடனே அவங்களுக்கான சான்றிதழ் தான் இது, diploma in beautician faculty training DBFT. இவங்க இந்த சின்ன வயசுலேயே, அதாவது இவங்களுக்கு இப்போ 19 வயசு தான் ஆகுது, ஆனால் இவங்க டிப்ளமோ கோர்ஸும் முடிச்சிருக்காங்க, டீச்சர் ட்ரைனிங்கும் முடிச்சிருக்காங்க. அதனால தான் இவங்க நிறைய பேருக்கு சொல்லித்தரக்கூடிய தகுதியும் அவங்களுக்கு வளர்ந்துருக்கு. இது போல் நீங்கள் பியூட்டிஷியன் துறையில் எனக்கு நிறைய நாலேஜ் இருக்குது, நிறைய பேருக்கு நான் சொல்லித்தரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் இந்த டீச்சர் ட்ரைனிங்கை முறையாக எடுத்துக்கோங்க. இப்படி முறையாக எடுத்துக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ஒரு 100 ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லி தரக்கூடிய தகுதியை நீங்கள் பெறுறீங்க. அப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டோ 10 ஸ்டூடெண்ட்டோ 100 ஸ்டூடெண்ட்டோ அவங்களுக்குள்ளார ப்ராப்ளம்ஸ் வராமல் இருக்கிறது எப்படின்றதையும் இந்த ட்ரைனிங்கில் கற்றுக்குறீங்க. ப்ராப்ளம்ஸ் வந்தால் எப்படி சால்வ் பண்ணணுன்ற விஷயத்த கற்றுக்குறீங்க. ஒரு டீச்சராக ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படிலாம் பேசிக்கிலேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் சொல்லி தரணும் அப்படின்றத நீங்கள் கற்றுக்குறீங்க. இதெல்லாம் இவங்க கற்றுக்கிட்டதுனால தான் இன்றைக்கி என் கூடயே சேர்ந்து ஃப்ரீ கிளாஸை இவங்க அட்டன் பண்ணி உங்களுக்கு சொல்லித்தராங்க. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, 2024 பியூட்டிஷியன் அண்ட் மெகந்தி எல்லாமே துர்கா தேவி தான் உங்களுக்கு 4 குரூப்பையும் கிரியேட் பண்ணி அதை கைட் பண்ணுறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். எப்படி கைட் பண்ணுறாங்க, அவங்களுக்கான தகுதி எங்கேருந்து வந்துச்சு? நம்ம தகுதியை நாம தான் வளர்த்துக்கணும், யாரும் நம்மளுக்கு வளர்த்து தரமாட்டாங்க, சரிங்களா? இந்த தகுதிக்கான சான்றிதழ் தான் இது. ஓகே, இப்போ இந்த 2 சான்றிதழை நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த சான்றிதழ் எதுக்கு தெரியுங்களா? அவங்க ஆக்சுவலி மெகந்தி ஆர்டிஸ்ட் பேசிக்கல் மட்டும்தான் முடிச்சிருந்தாங்க 2019. இப்போ 2022-23 இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, Basic mehndi design, bridal mehndi design, cone preparation, foot fingers design, Indo mehndi design, stylish mehndi design, பிஸ்னஸோடைய method, இதெல்லாம் தெரிஞ்சிட்ருக்காங்க. இதை தாண்டி mehndi practice, mehndi record, portrait mehndi. Portrait மெஹந்தினா உங்களுக்கு தெரியும் இல்லையா? போர்ட்ரைட் மெஹந்தினா என்ன? ஒரு உருவத்தை அப்படியே நம்ம பார்த்து வரைகிறது. Moroccan mehndi, organic henna mixology, wedding mehndi application, full hand filling mehndi, இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் அண்டு தியரி. இந்த 1 இயர் டிப்ளமோவும் மெஹந்தி ஆர்டிஸ்ட்டாக அவங்க முடிச்சிருக்காங்க. இது எல்லாம் அவங்க எதுக்காக முடிக்கணும்? அவங்க மேக்ஸிமம் ஒரு சென்னை அழகி இன்ஸ்டியூட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவங்களுக்கு இந்த சான்றிதழ் இருக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. ஆனாலும் இவங்க ஐசிவியோட Indian Council for Vocational Education அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் இதெல்லாம் முடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய தகுதியை வளர்த்துக்கிறாங்க. அந்த தகுதி வளர்ந்துருக்கான்னு யாராவது கேட்டாங்க அப்படின்னா இதை அவங்களுக்கு காமிக்க முடியும், நான் இதெல்லாம் படிச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு விஷயம். சான்றிதழ் அதுக்கு தானே அவசியம், முக்கியமாக. ஓகே, டீச்சர் ட்ரைனிங் படிக்கிறதுனால என்ன பெனிஃபிட்? இதையும் நிறைய ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தீங்க. டீச்சர் ட்ரைனிங் படிக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் டீச்சர் ட்ரைனிங்கோட சர்டிஃபிகேட்டு. இதை பற்றின டீட்டெயில் நான் சொன்னேன். இப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா டைலரிங்கும் எம்ப்ராய்டிங்கும் அந்த கூடை பின்னுதல் இந்த மாதிரி தான் ஸ்கூலில் வந்து கைத்தொழிலாக சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பியூட்டிஷியன் அழகு கலை துறையையும் ஸ்கூல் காலேஜ் எல்லா இடத்துலையும் கொண்டு போகிறாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானுமே ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், பியூட்டிஷியனுக்கான டீச்சிங் ஒர்க்கு போயிட்டுருக்கேன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? இது போல் நீங்கள் காலேஜில் ஸ்கூல்லேயே ஒர்க் பண்ணுறதுக்கு, எனக்கு வந்து பார்லர் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு எனக்கு வசதி கிடையாது, ஆனால் எனக்கு நிறைய டேலண்ட் இருக்குது, நான் அதை வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டீச்சர் ட்ரைனிங்கை நீங்கள் முடிக்கிறீங்க அப்படின்னா இந்த டீச்சர் ட்ரைனிங்கோடைய சான்றிதழ் வச்சு நீங்கள் ஸ்கூல் காலேஜில் அப்ளிகேஷன் கொடுக்கலாம். நீங்கள் உங்கள் திறமையால் மட்டும்தான் முன்னுக்கு வர முடியும் மொழியா, அடுத்தவங்களுடைய திறமையால் கண்டிப்பாக முன்னுக்கு வர முடியவே முடியாது. இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் படிச்சுட்டா மட்டும் போதுமா, நான் ஃபேக்கல்ட்டி ட்ரைனிங் முடிச்சுட்டானா எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னா அதுக்கும் நீங்கள் தான் பொறுப்பு. ஏன்னா அதுக்கான ஸ்டெப் நீங்கள் எடுக்கலை. நீங்கள் ஃபேக்கல்ட்டி ட்ரைனிங் முடித்த கையோட ஸ்கூலு காலேஜிலலாம் நான் இந்த மாதிரி முடிச்சிருக்கேன், உங்களுக்கு வேக்கண்ட் ஏதாவது இருக்குன்னா என்னை அணுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஃபார்ம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா தான் அவங்க உங்களை அணுகுவாங்க. நீங்கள் எங்கேயுமே போய் கொடுக்காம இருந்தால் உங்களை தேடி வரமாட்டாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஸ்கூல் காலேஜில் போயிட்டு இந்த லெட்டரையும், அதாவது இதனுடைய ஜெராக்ஸையும் உங்களுடைய லெட்டரையும் கொடுத்துட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன கிடைக்கும்? வேக்கண்ட் இருக்கும்போது உங்களை அணுகுவாங்க. நீங்கள் செலவே இல்லாமல் 100 பேருக்கு சொல்லித்தரக்கூடிய பெஸ்ட்டு டீச்சராக உங்களால் மாற முடியும். சரிங்களா? அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கொட்டி கிடக்கு. நம்ம சென்னை அழகி மூலயமா இப்போ நம்ம டீச்சர் ட்ரைனிங்கும் நடத்த இருக்கோம், டிப்ளமோ கோர்ஸும் நடத்த இருக்கோம். பயன்படுத்திக்கோங்க. எனக்கு சர்டிஃபிகேட்டே வேண்டாம் அப்படின்னு யாரும் எந்த ஸ்கூல்லையும் எந்த காலேஜ்லேயும் சொல்கிறதில்ல. நீங்கள் வாய் வழியாக சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்பிட்டு உங்களை ஸ்கூல்லையும் காலேஜ்லேயும் சேர்க்க போகிறதும் கிடையாது. ஒரு பார்லரில் போய் நீங்கள் ஒர்க் பண்ணால் கூட நான் கற்றுக்கிட்டு இருக்கேன், இத்தனை மாதம் ஒர்க் பண்ணேன்னு சொன்னாலும் உங்கள் சர்டிஃபிகேட் எடுத்துருவாங்க. காமிங்க, என்ன படிச்சிருக்கீங்க நான் பார்க்குறேன் அப்படி தான் சொல்லுவாங்களோடைய சர்டிஃபிகேட்டே வேணான்னு எந்த இன்ஸ்டியூட்லேயும் சொல்ல மாட்டாங்க, எந்த பார்லர்லேயும் சொல்ல மாட்டாங்க, சர்வீஸ் பண்ணுற பார்லர்லேயும் சொல்ல மாட்டாங்க, எந்த ஒரு காலேஜ் ஸ்கூல்லையும் சொல்ல மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு சான்றிதழ் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, வாழ்க்கையில் நம்மளுடைய தகுதியை நிரூபிக்கிறதுக்கு சான்றிதழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, இந்த டீச்சர் ட்ரைனிங்கும் உங்களுக்கு வேணும். ஒரு வேளை எனக்கு டீச்சர் ட்ரைனிங்கும் நான் படிக்கணும், டிப்ளமோவும் படிக்கணும்னா சென்னை அழகியோடைய ஆஃபீஸ் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ நீங்கள் டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமான ஒரு விஷயம், ஒர்க்கிங் டைம், ஒர்க்கிங் டேஸ், இந்த டேஸில் நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கணுமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நிறைய நம்மளுடைய சேனல்லே கொடுத்துருக்கோம், பாருங்கள். நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸே நிறைய பேர் இன்றைக்கி டீச்சராக இருக்காங்க, இன்ஸ்டியூட் ஓனராக இருக்காங்க, பார்லர் ஓனராக இருக்காங்க. இதுக்கு எல்லாம் காரணம் என்னென்னா அவங்களுடைய விடாமுயற்சி, அவங்களுடைய தன்னம்பிக்கை தானே ஒழிய நான் கொடுத்த தைரியம் கிடையாது. நான் வந்து இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் மட்டும் தான் சொல்கிறேன், உங்களுக்கு சொல்லி மட்டும் தான் தரேன். ஆனால் அவங்களுடைய ஒரு ஹார்ட் ஒர்க்கால் மட்டும்தான் அவங்கவுங்க முன்னுக்கு வராங்க. இதில் ஹார்ட் ஒர்க் மூலிமா நான் பெஸ்ட்டாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய என் ஸ்டூடெண்ட் கீழே கமெண்ட்டில் உங்களுடைய கருத்துக்களை இதில் தெரிவிக்கலாம். Thank you so much.